பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கம். நாள் ஏப்ரல் பதினான்கு திங்கட்கிழமை காலை பத்து மணி. இடம் பிரினிதா பார்ட்டி ஹால், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில், ஊரப்பாக்கம். அழைக்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊடகம் தான். இந்த ஊடகம் எந்த அளவுக்கு செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு செய்தியை ஒன்று பார்த்தேன். என்னன்னா, திருச்சி விமான நிலையத்தில் ஆயுதத்துடன் சிக்கிய சீமான். இந்த வெப்பன் சப்ளையர் யாருன்னா சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் தான் அந்த ஆயுதத்தை கொண்டு வந்திருக்காரு. விமான நிலைய அதிகாரிகளுடைய சோதனையில சிக்கிய சீமான் இப்படின்னு பல்வேறு செய்திகளை இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவாக வெளியிடக்கூடிய செய்தி ஊடகங்கள் வெளியிடுறாங்க. என்னடா திடீர்னு ஆயுதங்கள்லாம், அண்ணன் வந்து திருச்சி போனாரு, திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜரானாரு, மீண்டும் விமான நிலையம் வந்து சென்னை வராரு. இதற்கிடையில் அந்த ஆயுதத்தை எங்கேருந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னோடனே, சாட்டை துரைமுருகன் நார்மலாகவே வந்து ஒரு திருநெல்வேலியை சார்ந்தவர். ஏலே அவன் திருநெல்வேலிக்காரம்லே, கண்டிப்பாக ஆயுதம் வச்சிருப்பான், ஏ அறுபது ரூபா வச்சிருப்பான் போல அப்படின்னு இந்த அதிகாரிகள் சோதனை பண்ணாங்களான்னு தெரியல. இப்போ இதை பார்த்தோன்னே என்ன ஆயுதமாக இருக்கும்? ஏற்கனவே நம்ம அண்ணன் வந்து புலிகளை பற்றி நிறைய தமிழ்நாட்டுக்குள்ளே பேசிட்டு இருக்காரு. எந்த புலிகளை பற்றி தமிழ்நாட்டுக்குள்ளே பேசினா தடை என்று இருந்ததோ அந்த புலிகளை தமிழ்நாட்டுக்குள்ளே பேசி அந்த தலைவனை வந்து முகமும் முகவரியுமாக மாற்றி இனத்தினுடைய அடையாளம் இவர் தான், நம் இனத்துக்கான தலைவன் இவர் தான் பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை உண்மையாகவே அண்ணன் வந்து நிறைய முறை சொல்லியிருக்காரு, நான் ஏகே செவன்டி ஃபோர்லாம் சுட்டிருக்கேன், ஆயுத பயிற்சி எடுத்திருக்கேன்னு சொன்னாரு. ஒருவேளை அண்ணன் ஏதாவது பெரிய ஆயுதத்தை எடுத்துட்டு போயிருப்பாரோ, எடுத்துட்டு போய் மாட்டிக்கிட்டாரோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஊர்ல இருந்து ஒரு ஃபோன், என்னுடைய நண்பர்கள் ஒருவர் அழைக்கிறார். அழைத்து, என்னப்பா உங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏதோ ஆயுதம்லாம் வச்சிருந்து விமான நிலையத்தில் சிக்கிட்டாராமே, என்ன பண்ண போறீங்க இப்ப, இப்படி ஆயுதம்லாம் எடுத்துட்டு போலாமா அப்படின்னு. என்னன்னா, ஒரு பாமர மக்கள், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் சொல்லணும்னா படித்தவர்கள் படிக்காதவர்கள் என அனைவருமே நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா செய்திகளை நம்புறாங்க. அதுவும் குறிப்பா இந்த தனியார் தொலைக்காட்சிகள், சேட்டலைட் மீடியாக்கள் வெளியிடக்கூடிய செய்தியை உண்மை நம்புறாங்க. ஏன்னா ஊடகம் அந்த அளவுக்கு அறத்தோட நேர்மையோட இருக்கும் நம்புறாங்க. அந்த விதத்துல ஆயுதத்தோட சிக்கிட்டாரு அப்படின்னோடனே, சரி என்ன ஆயுதமா இருக்கும், சரிப்பா அந்த சோதனையெல்லாம் பண்ணும்போது நம்ம ட்ராலியெல்லாம் வச்சு தள்ளி விடுவோம், தள்ளி விடும்போது அது சோதனையில போகும்போது ஸ்கேனர் வரும், அந்த ஸ்கேனர்ல என்னமோ சவுண்டெல்லாம் வருது அப்படின்னு எடுத்து பார்த்தா சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு காணொலி போட்டிருக்காரு. அது ஒரு கீ செயினுங்க. முந்நூற்றி முப்பது ரூபா மதிப்புள்ள ஒரு கீ செயினை ஆன்லைன்ல அமேசான்ல ஆர்டர் பண்ணேன். ஒரு கார் கீ கீ செயின். அதுல ஒரு சின்ன கத்தி இருக்கும்ல, இந்த ஒன்றரை இன்ச்சு, இந்த ஒன்றரை இன்ச்சுனா இவ்வளோ பெரிய ஒன்றரை இன்ச்சு இல்லை, இவ்வளோ பெருசு ஒன்றரை இன்ச்சு, இந்த இவ்வளோ பெரிய ஒன்றரை இன்ச்சு கத்தி அதுல இருக்கு போல. அது பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை கொண்டு போனது தப்புன்னு சுற்றி வளைச்சிட்டாங்க, பரிசோதனை பண்ணாங்க. ஏற்கனவே அவங்க மேல வந்து என்ஐஏ பரிசோதனை நடைபெற்றிருக்கு. இன்னும் சொல்லணும்னா தொடர்ச்சியாக மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு அரசையும் எதிர்த்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள அரசியல் பண்ணிட்டு இருந்த சீமான் திடீர்னு கச்சத்தீவு மீட்பு, அதுக்கப்புறம் மீனவர் பிரச்சனை அப்படின்னு இன்டர்நேஷனல் இஷ்யூவா எடுத்து அதை பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னா பல்வேறு செய்திகள் போயிட்டு இருந்ததுல. ஆனா இதுல பாருங்க, ஆயுதம் சிக்கிடுச்சு அப்படின்னு எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. அதுவும் இந்த இருநூறு ரூபாய் இணைய ஐநாக்கள் கைகூலிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கூலிப்படை, இணைய கூலிப்படை இருக்குல்ல, உடனே பாருங்க சீமான் ஆயுதத்தோட சிக்கிட்டாரு, சீமானோட கதை முடிஞ்சிருச்சு, சீமானு கிட்ட ஆயுதம் வந்துருச்சு, அதை வந்து சப்ளை பண்ணது யாருன்னா அந்த வெப்பன் சப்ளையரே சாட்டை துரைமுருகன் தான், அவர் தான் வந்து ஆயுதத்தை சப்ளை பண்ணியிருக்காரு, சாட்டை துரைமுருகன் தான் வேணும்னே சீமான் அவர்களை சிக்க வச்சிருக்காருன்னு என்னென்னமோ எழுதுறாங்க. நமக்கு என்னடா அப்படி என்னடா ஒரு பெரிய ஆயுதம் உள்ள இருக்கு? ஒருவேளை அண்ணன் சொன்ன மாதிரி ஏகே செவன்டி ஃபோரை நாலா மடிச்சு உள்ள கொண்டு வந்திருப்பாரோ, இல்ல அஞ்சா மடிச்சு வச்சிருப்பாரோ, வேற ஏதாவது ஒரு ஆயுதம் இருக்குமா அப்படின்லாம் பார்த்தோம்னா தம்மாந்துண்டு கத்தி. இதுக்கு இந்த செய்தி ஊடகங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திருச்சி விமான நிலையத்தில் சிக்கிய சீமான் ஆயுதத்தோடு சிக்கியதால் விமான நிலைய அதிகாரிகள் தீவிர சோதனை, இன்னும் செய்திகளை வெளியிடுறாங்க. சாட்டை துரைமுருகனை சிக்க வைத்த அந்த பீப் சவுண்ட், சோதனையில் சிக்கிய மர்ம பொருள், என்னென்னமோ போடுறாங்க. அட என்னடா இது, இந்த செய்தி நிறுவனங்கள் இந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? பரவாயில்ல, இந்திய ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண்னா அது ஊடகம்னு சொல்றாங்கன்னா அந்த ஊடகம் ரொம்ப சரியா இந்த வேலையெல்லாம் பண்ணுது அப்படின்னு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் நடக்குது, எத்தனை படுகொலைகள் நடக்குது. இன்னும் சொல்லணும்னா கே என் நேரு அவர்களோட வீட்டுல தொடர்ச்சியாக வந்து இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. அவருடைய தம்பியை விசாரணைங்கிற பேர்ல அழைச்சிட்டு போய் மூன்று நாட்களாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை கோடி ரூபாய் ஆவணங்கள் சிக்கியது, எத்தனை கோடி ரூபாய் டாக்குமெண்ட் சித்தனை சிக்கியது, இப்படி எதையுமே இந்த ஊடகங்கள் போடல. கேட்டா அமைதி பூங்காவா இருக்கு Tamil Nadu. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா உலகமே போற்றுது, இந்தியாவே போற்றுது, எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கான்னு ஊடகத்துல உட்காந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. கேமரா தூக்கிட்டு வெளியில போய் மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து பாருங்களேன், கழுவி கழுவி காரி ஊத்துறான். மக்கள் துப்புற எச்சில காவிரி ஆத்துல விட்டா கூட பெருக்கெடுத்து ஓடும் போல, அந்த அளவுக்கு இந்த அரசை காரி துப்புறான். ஆனா இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா இதெல்லாம் மறைச்சிட்டு திராவிட மாடல் ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி, இப்படிப்பட்ட ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மாணவருக்கான ஆட்சி, மாணவிக்கான ஆட்சி, விவசாயிக்கான ஆட்சி, அரசு ஊழியர்களுக்கான ஆட்சி, காவல்துறைக்கான ஆட்சி, அமைதிக்கான ஆட்சி, நேர்மைக்கான ஆட்சி, உண்மைக்கான ஆட்சி. இவங்கெல்லாம் பார்த்தா எங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, இந்த ஊடகங்கள்லாம் ஏன் இந்த அளவுக்கு இப்படி பண்ணுது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த இடி ரெய்டை பத்தியாவது ஏதாவது ஒரு விவாதம் நடத்துவாங்க. ஏன் தொடர்ச்சியாக திமுக வந்து இடி ரெய்டில் சிக்குது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் அவர்கள் சிக்கினார், அவர் ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வந்து அபராதமே கட்டினாரு. இப்ப நான்லாம் ஒரு இருசக்கர வாகனத்துல வரேங்க, வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அலைபேசியில ஒரு அழைப்பு வரும். சரி நம்ம முக்கியமான ஒரு அழைப்பா இருக்கும், சரி வேற வழி இல்லாமல் ஹெட்ஃபோனில் பேசுகிறோமா, டக்குன்னு அந்த காலை ஆன் பண்ணி பேசிட்டோம்னா காவல்துறை உடனே நிப்பாட்டிடுறாங்க. செக்கிங்கில் நிப்பாட்டிட்டு நூறுரூவா கொடுங்க, ஐநூறுரூவா ஃபைன் பண்ணணும், ஆயிரம் ரூபா ஃபைன் பண்ணுங்கிறாங்க. நூறுரூவா அபராதம் விதிக்கணும்னு சொல்லும் போதே நமக்கு வந்து ஒரு பதட்டம் ஏற்படுது, பயம் ஏற்படுது. நூறுரூவா அபராதமா, என்னடா அது நூறுரூவா அபராதம் போட்டாங்களே, இல்லை ஐநூறுரூவா அபராதம் போட்டாங்களேன்னு மனசு அவ்வளோ கஷ்டப்படும், வலிக்கும். ஆனால் ஒருவர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய், நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் ஒருத்தர் அபராதம் கட்டுறாருங்க ஜெகத் ரட்சகன். அப்போ அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கும், அவர் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பாருங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்களா? அதை பத்தி இந்த ஊடகங்கள் பேசாது. பொன்முடி அவர் மேல இடி சோதனை நடைபெற்றது, அதை பத்தி பேசுறது இல்லை.
அப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரை பத்தி இடி ரெய்டு அதை பத்தி பேசல. ஆனா இந்த அமைச்சர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுவதற்கும் மக்களுக்காக களத்தில் நின்று போராடுவதற்கோ அந்த மக்களுக்கு ஆதரவா நிற்பதற்கோ நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கோ நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைங்கிறாங்க. ஆனா முதல்வர் போய் மாமன்னன் திரைப்படம் பார்ப்பாரு. துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு பின்பாக அதுக்கு முன்னாடி வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் அந்த படத்துல நடிப்பார். அவரும் போய் அந்த திரையரங்குல படம் பார்ப்பாரு. அமைச்சர் சேகர் பாபு எல்லாம் படம் பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து உதயநிதியோட படம்னு வச்சுக்கிங்களா. ஆனா இன்னைக்குங்க குட் பேட் அக்லின்னு ஒரு திரைப்படம் வெளியே இருக்கு. இந்த திரைப்படத்தை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து போய் பார்த்துருக்காங்க. என்னப்பா அமைச்சர் கீதா ஜீவனா அவங்க திரைப்படம் பார்த்தாங்களே, கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுறாங்கங்க. என்ன நீங்க என்ன நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க. ஒரு புறம் திரைத்துறையில இருந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. விஜய் திமுகவை எதிர்க்கிறாரு. அப்ப விஜயை எதிர்க்கணும், விஜயினுடைய எதிர்ப்பான வாக்குகளை வந்து அறுவடை செய்யணும்னா அஜித் ரசிகர்கள் தான். அஜித் ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக தான் வாக்கு செலுத்துவாங்க. அதனால அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து அந்த திரைப்படத்துல போய் பார்த்து படம் எப்படி இருந்தது தெரியுமா, அருமையான ஒரு படம், ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை இயக்கியிருக்காரு, இதற்கு இசையமைத்த ஜி வி பிரகாஷ் அவர்கள் சிறந்த இசையை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா எப்படியா இருந்தாலும் அஜித் ரசிகர்களுடைய வாக்கு திமுகக்கு தான் நினைச்சு போனாங்களா, இல்ல அந்த கேக்கு வெட்டுறதுக்காக போனாங்களா, இல்ல உண்மையாகவே அவங்க வந்து ஏ கே அவர்களுடைய தீவிர ரசிகையா அப்படின்னு நமக்கு தெரியலங்க. ஆனா இந்த அமைச்சர் கீதா ஜீவன் தான் சொன்னாங்க, அந்த கருப்பு மை இருக்குல்ல, கருப்பு மை முட்டையில அது மழையில நனைஞ்சதுனால அந்த கருப்பு வண்ணம் அந்த சாயம் வந்து அந்த முட்டைக்குள்ள போயிடுச்சுன்னு சொன்ன அந்த அறிவாளி அமைச்சர் கீதா ஜீவன் தான் இந்த படத்தை பார்க்க போயிருக்காங்க. ஆனா மக்கள் பணி செய்வதற்கு நேரம் இல்லை, மக்களுடைய பிரச்சனைகளை பார்வையிடுவதற்கு நேரம் இல்லை. ஒரு மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை வாங்கி அந்த மனுக்கள்ல என்ன இருக்கு, மக்கள் என்ன குறை சொல்லியிருக்காங்க, மக்களுக்கு என்ன தீர்வு வேணுங்கிறத பார்ப்பதற்கு அமைச்சர்களுக்கு நேரம் இல்லை. ஆனா இந்த அமைச்சர்கள்லாம் சினிமாவுக்கு போய் படம் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் மதுரையில ஒரு சுவரொட்டி, அந்த சுவரொட்டியில அஜித் ரசிகர்கள் குட் பேட் அக்லி படத்துக்காக சுவரொட்டிகள் ஒட்டியிருக்காங்க. அதுல ஒரு பக்கம் அண்ணாமலையும் இன்னொரு பக்கம் அஜித்தையும் போட்டுட்டாங்க. இதுல செய்தி ஊடகங்கள் என்ன பண்ணுது, அஜித் ரசிகர்கள் அண்ணாமலையோட ஒப்பிட்டு அஜித்துக்கு வந்து ஒரு சுவரொட்டிகள் ஒட்டியிருக்காங்க. அப்ப அஜித் ரசிகர்களுடைய முழு ஆதரவும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு தான். இன்னொரு பக்கம் வந்து கீதா ஜீவன் வந்து போனதுனால அஜித் ரசிகர்களுடைய ஆதரவு திமுக, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்களுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சுவரொட்டிகள் பார்க்குறோம். சரி, இதெல்லாம் வந்து ஊடகத்துல பெருசா காட்சிப்படுத்துறீங்களே. அரசு பள்ளியினுடைய மாணவர்கள் நான்கு பேர் திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கு. அங்க வகுப்பு ஆசிரியர் வகுப்படுத்திட்டு இருக்காங்க. மேற்கூரை இருக்குல்ல, மேற்கூரை அது டக்குன்னு இடிந்து விழுந்து அந்த மாணவர்களுடைய மேல விழுந்துருது. நான்கு மாணவர்கள் படுகாயம் அடைகிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. இதை எந்த ஊடகமாவது எடுத்து இதே மாதிரி அரசு பள்ளிகளுடைய நிலை இப்படி இருக்கே, அந்த மாணவர்கள் இன்று காயங்களோடு தப்பித்தார்கள், அந்த மாணவர்களுடைய உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இல்ல அவர்கள் உயிர் பலி போயிருந்தா இதற்கு யாரு பொறுப்புன்னு கேட்கிறாங்களா? கேட்பதில்லை. அரசு பள்ளிக்கூடங்கள்ல இன்னமும் எத்தனையோ இடங்கள்ல கழிவறைகள் இல்லை, கழிவறைகள் இருந்தாலும் அது சுத்தமாக இல்லை, பயன்படுத்த முடியல. அரசு கல்லூரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கழிவறைகள் இல்லை. இப்படி பல பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் அரசு பேருந்து இருக்குல்ல, ஒரு பக்கம் சக்கரம் ஓடும், இன்னொரு பக்கம் ஸ்டேரிங் ஓடும், இன்னொரு பக்கம் முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கும். அது வருதா போதானே தெரியாம உலக வரலாற்றிலேயே சரிங்களா, அரசு பேருந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட அரசு பேருந்துலாம் வந்து மீம்ஸ் போட்டு நம்ம பார்த்தோம். அந்த பேருந்து வருதா போதானே தெரியாத அளவுக்கு உறுப்பு மாற்று முன்னாடி இருக்குது, பின்னாடி இருக்கும், பின்னாடி இருக்குது, முன்னாடி இருக்கும். நம்ம லாங்ல இருந்து பார்க்கும்போது ஒருவேளை அந்த பேருந்து நம்மளை நோக்கி வருதா இல்லை போகுதான்னு சந்தேகமாவே இருக்கும். அந்த அளவுக்கு அரசு பேருந்துகளுடைய தரம் இருக்கிறது. அரசு பேருந்துல பயணம் செஞ்சிட்டோம்னா நம்ம போய் சேரக்கூடிய அந்த இலக்கை அடையும் வரைக்கும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா திடீர்னு பள்ளத்துல இறங்குது, திடீர்னு ஆத்துல இறங்குது, திடீர்னு போய் குடிநீர் குழாயை முட்டிக்கிட்டு நிற்கிது, திடீர்னு வந்து மின்சார கம்பங்களை போய் முட்டிக்கிட்டு நிற்கிதுங்கிற செய்திகளை நம்ம பார்க்குறோம். என்னன்னா தரமற்ற முறையில் அந்த இன்ஜினும் அதனுடைய இதுவும் இருக்கிறதுனால தொடர்ச்சியாக இந்த விபத்துகள்லாம் ஏற்படுதில்லை. அப்ப இதை ஏதாவது ஒரு துறை அமைச்சர் அதை எடுத்து பார்க்கிறாருன்னா எடுத்து பார்ப்பதில்லை. ஒரு பக்கம் கல்வித்துறையில இப்படிப்பட்ட பிரச்சனை, இன்னொரு பக்கம் போக்குவரத்து துறையில இப்படிப்பட்ட பிரச்சனை, இன்னொரு பக்கம் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா அதான் அமைச்சர் கே என் நேரு இருக்காருல்ல, இவர் வீட்டுல ஈடி நடந்துட்டு இருக்கு. இவர் வந்து உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சராக இருப்பதனால சரி உள்ளாட்சிகளுக்கு நல்லது ஏதாவது செஞ்சிருவார் அப்படின்னு பார்த்தா ஊழலாவே செஞ்சு வச்சிருக்காராமே. பல கோடி ரூபாய் ஆவணங்கள் சிக்கியிருக்கு. குறிப்பா வந்து ராமஜெயம் அவர்களுக்கு ஆவணங்கள் எல்லாம் அதுல சிக்கியிருக்கு. அதனால வந்து விசாரணை ரொம்ப கெடுபடியா நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. சரி, இப்ப கெடுபடியா நடக்குது. இப்ப இதுல ஒரு கேள்வி என்னன்னா, மக்கள் ஒருத்தவங்க கேட்கறாங்க, ஏங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஈடி ரெய்டுல சிக்கும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு கண்டனம் தெரிவித்தாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக நின்றாரு. ஆனால் இதுவரை அமைச்சர் கே என் நேரு வீட்டுல இடி ரெய்டு நடக்குது, அவருக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு இடி ரெய்டு நடக்குது. இது மட்டும் இல்லாம அந்த நவீன அரிசி ஆலையில வந்து லால்குடியில இருக்குல்ல அந்த அரிசி ஆலை, ஆசியாவிலே மிகப்பெரிய அரிசி ஆலை, அந்த அரிசி ஆலையில வந்து பாத்தீங்கன்னா ரெய்டு நடந்திருக்கு. இன்னும் அவருக்கு சொந்தமான இடங்கள், வீடுகள், நண்பர்களுடைய வீடுகள், உறவினர்களுடைய வீடுகள்னு அவ்வளோ இடி ரெய்டு நடக்குது. இவ்வளோ அடக்குமுறைகளுக்கு உள்ளாகிறார் ஒரு மூத்த அமைச்சர். அவருடைய தம்பியை இடி அதிகாரிகளை வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க, விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோகன் அவர்களை வந்து எப்படியெல்லாம் இந்த அரசு தப்பிக்க வைத்தது, மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவாக நின்று அவரை வந்து மறைமுகமாக மறைச்சு வச்சிருந்தாரு. ஆனா இப்ப கே என் நேருடைய தம்பியை அலைக்கா இதாங்க தூக்கிட்டு போங்கன்னு ஈடி கிட்ட கொடுத்துட்டாங்களே, ஒரு கண்டன அறிக்கையை கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கலையே. அப்போ ஒருவேளை உட்கட்சி பூசல் ஏதோ போய்கிட்டு இருக்கா, மூத்த அமைச்சருக்கும் முதல்வருக்கும் ஆஹ் ஏதோ ஒரு அங்க ஒரு பனிப்போர் போய்கிட்டு இருக்கா. ஏற்கனவே அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வராக பொறுப்பேற்கும் நிகழ்ச்சிக்கு வரல. இது அவர் மட்டும் இல்ல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் வரல. அவர் தான் அந்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிட்டார். அதுக்கு பின்பாக நிதித்துறையிலிருந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டது. இப்படி பல்வேறு சம்பவங்களை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் இந்த ஊடகங்கள் ஏதாவது எடுத்து பேசுதா? இன்னும் சொல்லணும்னா அரசு மருத்துவமனைகள்ல எத்தனை இடங்கள்ல இன்னைய வரைக்கும் அரசு மருத்துவர்கள் பற்றாக்குறையினால இங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இல்லாதனால, செவிலியர்கள் பிரசவம் பார்த்ததுனால எத்தனை குழந்தைகள் இறந்திருக்கு, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பழைய செய்திகளை நம்ம புரட்டி பார்த்தோம்னா அத்தனை செய்திகள் இருக்குங்க. இதெல்லாம் இந்த ஊடகங்கள் பெரிய அளவுல பேசுவதில்லை. ஆனா சீமான் விமான நிலையம் போயிட்டாரு, சீமான் விமான நிலையத்திலிருந்து வெளியில வந்தாரு, சீமான் திடீரென்று தனியாக அவர் மட்டும் கழிவறைக்குள்ள தனியா போயிட்டாரு. ஏன் தனியா போனாரு? இரண்டு நிமிடம் கழித்து கழிவறைக்குள்ள இருந்து வந்தாரு. அதற்கு பின்பாக தான் தெரிந்தது எதற்காக போனாரு. இதெல்லாம் ஒரு செய்தியாங்க.
நாட்டுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. சீமான் ஆயுதம் வச்சிருக்காரு, சீமான் அதை வச்சிருக்காருன்னு போடுறீங்க. சீமான் பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு, கருத்துக்கள் இருக்கு. மண்ணை வெட்டாதன்னு போடுற பேசுறாரு, அதை போடுறது இல்லை. மலையை வெட்டாதன்னு பேசுறாரு, அதை போடுவதில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியும் சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு பேரணி நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி அனைத்து குடிகளை சார்ந்த தலைவர்களையும் கூப்பிட்டு வைத்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு திருப்பூர்ல. அதை பத்தி எந்த ஊடகமும் பெரிய அளவுல பேசல. இப்ப பதிமூன்றாம் தேதி வக்பு வாரிய சட்டத்தை வந்து திரும்ப பெற வேண்டும் என்று தொடர்ச்சியாக Tamil Nadu முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலையும் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஐந்து மாவட்டங்கள் சேர்ந்து சென்னையில வந்து ராஜரத்ன மைதானத்துல வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறாங்க. அதை பத்தி எந்த ஊடகமும் பேசுவதில்லை. வேட்பாளர்களை வந்து இருபத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கு மேல அறிவித்து அந்தந்த வேட்பாளர்களை வந்து அந்தந்த பகுதிகளில் வேலை செய்ய சொல்லிட்டாங்க. அந்த வேட்பாளர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடி இருக்காரு, எத்தனை முறை இந்த மக்களுக்காக அவர் பேசி போராடி சிறை சென்றிருக்காரு அப்படிங்கிறத பத்தி எதுவுமே போடுவதில்லை. இது எதுவுமே நீங்க பண்ணுவதில்லை. சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, என்ன கருத்து சொல்றாருன்னா அந்த கருத்துக்களை கேட்பதில்லை. அவர் பேச வேண்டிய பேசக்கூடிய அரசியலை போடுவதில்லை. இது எதுவுமே போடுவதில்லை. ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் வழக்குல போய் ஆஜராயிட்டாரா, அதை போடுவது. வளசரவாக்கம் காவல் நிலையம் வராரா, அதை லைவ்ல போடுவது. விமான நிலையத்தில் சின்னதா ஒரு கத்தி, இந்த அமேசான்ல ஆர்டர் போட்டு முன்னூத்தி முப்பது ரூபா ஒரு கீ செயின் இருக்குல்ல, அந்த காருடைய கீ செயின், அந்த கத்தியை வந்து சாட்டை துரைமுருகன் அவருடைய பேக்ல இருந்துச்சுன்னா உடனே ஆயுதம் வச்சுட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு ஒரு செய்தி. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஊடகத்தினுடைய நிலை, இந்த ஊடகம் எதற்காக செயல்படுகிறது, யாருக்காக செயல்படுகிறதுன்னு பாருங்க. அப்ப என்னன்னா, இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் செய்தி சேனல்கள் வந்து இந்த சேட்டலைட் மீடியாக்கள் வெளியிடக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மை அப்படிங்கிறத நம்புறாங்களே. அப்ப அவர்கள்ட்ட கொண்டு போய் எந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க கொண்டு போய் சேர்க்குறீங்க, ஒரு தவறான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்குறீங்களே, இது ஊடகத்தினுடைய அறம் தவறிய நிலை இல்லையா? தயவு செய்து இந்த ஊடகங்கள்லாம் மாறுங்க. அதை விட்டுட்டு எப்போதுமே வந்து ஒரு நல்ல அரசு, நல்ல விஷயத்த, ஒரு நல்ல அரசியல் செய்யக்கூடிய அரசியல் தலைவர்கள் அவர்கள் யாருக்காக இங்க பேசுறாங்க, எதற்காக பேசுறாங்க? இப்ப ஒண்ணும் இல்லை, தொடர்ச்சியாக நம்ம சொல்றோம், கன்னியாகுமரியில கனிம வளத்தை கொள்ளையடித்து கேரளாவுக்கு கொண்டு போறாங்க. கேரளாவிலிருந்து கோழி கழிவுகளை கொண்டு வந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கேரள அரசு டிஜிட்டல் ரீசர்வே என்ற பெயர்ல தமிழகத்தினுடைய வனப்பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பாட்டி கண்ணகி நம்ம சொல்றோம்ல, அந்த கண்ணகி கோவிலை இன்னைக்கு கேரள அரசு உரிமை கொண்டாடுகிறது. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போனா அந்த கோவிலையும் நம்ம இழந்துருவோம். அங்க தமிழர்கள் சித்ரா பௌர்ணமிக்கு தான் நம்ம வழிபட்டு இருக்கோம். அதை கூட வழிபட முடியாத ஒரு நிலையை இந்த திராவிட மாடல் அரசு உருவாக்கிடும். ஆனா இதை பத்தி எதுவுமே பேசுவதில்லை. காவிரி பிரச்சனையை பத்தி பேசுவதில்லை, முல்லை பெரியாரை பத்தி பேசுவதில்லை, மீனவர் பிரச்சனையை பத்தி பேசுவதில்லை, இங்க இருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சனை, மண்ணுடைய பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மாணவர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை எதையுமே பேசுவதில்லைங்க. ஆனா சீமான் எங்க போறாரு, எங்க வராரு, என்ன பண்றாரு, இதை மட்டும்தான் பேசுவேன். சரி, அது கூட நீங்க பேசுறீங்களே, தயவு செஞ்சு சீமான் பேசக்கூடிய அரசியல், சீமான் பேசக்கூடிய கருத்து, சீமான் பேசக்கூடிய சித்தாந்தம் என்ன, அவர் எதற்காக இந்த கருத்தை பேசுறாரு? அப்ப இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தரமான மருத்துவத்தை கொடுக்கலையா, தரமான கல்வியை கொடுக்கலையா, தரமான குடிநீரை கொடுக்கலையா அப்படின்னு பேசுங்க. விவசாயிகள் இங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஆட்சிக்கு வந்தா ஒருபடி விவசாய மண்ணை கூட விவசாயிகளுடைய அனுமதி இல்லாம நாங்கள் வந்து கையகப்படுத்த மாட்டோம்னு சொன்ன திமுக அரசு இன்னைக்கு போராடிய விவசாயிகள் மேல குண்டாசு போடுதே, அது ஏன்னு சொல்லி பேசுங்க. இதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களே. அப்ப நீங்க யாருக்காக அரசியல் பண்றீங்கன்னா, இன்னைக்கு ஆளும் அரசினுடைய ஒரு ஆளும் அரசுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி ஆட்களாக தான் இன்னைக்கு இந்த ஊடகங்கள் இருக்குங்கிறது ரொம்ப பெரிய மன வருத்தமாக இருக்கு. அது மாறணும், மாற்றப்படணும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.